நீங்க அமெரிக்கா வரைக்கும் நினைக்கிறீங்க வச்சுக்கோங்களேன், அது வரைக்கும் உங்களுடைய உயிருடைய வியாபகம் போகும். சாமி எப்படி வியாபகமா இருக்காரோ, எல்லா பொருளையும் கலந்துருக்காரோ, அதே போல இந்த உயிருக்கும் வியாபக பொருள். ஆனால் எப்படி வியாபகம் அப்படின்னா, இது அடங்கிய வியாபகம், அது முற்று வியாபகம். சாமி எப்படிப்பட்டவர்? முற்று வியாபகம், எல்லா பொருளையும் கலந்துருப்பாரு. நம்மளால அப்படி கலக்க முடியாது. நம்ம எண்ணுதற்கு எட்டா, நம்ம எந்த அளவுக்கு எண்ணுறோமோ அது வரைக்கும் தான் வியாபகம் இருக்கும், அதுக்கு மேல கிடையாது. சாமி அதுக்கு அப்பாற்பட்ட, அவர் வந்து முற்று வியாபகம், நாம அடங்கிய வியாபகம். அப்படி இருக்கும்போது இந்த ஞானிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, இறைவனை நோக்கி தியானம் செய்யும் போது இந்த உடம்பு மேல உள்ள பற்றை எப்படி நீக்குவாங்க அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு சின்ன குழந்தைகிட்ட ஒரு பொருளை கையில வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பிளஸர் கார் வச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன் கையில, பாப்பா அதை கொஞ்சம் கொடுப்பா அப்படின்னா என்ன சொல்லும்? ஆஹ் அப்படிங்கும். பாத்தீங்களா? கொடுக்க மாட்டேன் அப்படிங்கும். கொடுப்பாப்பா அப்படின்னு வச்சுக்கோங்க, எங்க அப்பா புதுசா வாங்கி கொடுத்துருவாங்க, கொடுக்கவே மாட்டேன் அப்படிங்கும். அந்த பிள்ளை நீ வச்சுக்கிட்டு கொடுக்காது. ஆனா அந்த பிள்ளை இப்படி கையில வச்சுக்கிட்டு இருக்கும், கொடுக்கவே கொடுக்காது. நம்ம பக்கத்துல என்ன கொடுக்கவே கொடுக்காது. கொஞ்சம் லேசா அப்படி கண்ணு அசரிச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த இப்படி கையில பிடிச்சிக்கிட்டே இருக்கும். லேசா அசர்ந்தது அப்படியே அந்த கையில உள்ள பொருள் என்ன ஆயிரும், நழுவி. அது போல ஞானிகள் இறைவனை நோக்கி ஒன்றுபடும் போது இந்த உடம்பானது தூங்கியவன் கைப்பொருள் நழுவியது போல நழுவிடும். புரிஞ்சுச்சா? அப்படிதான் அந்த உடம்பு போகும். அது வரைக்கும் நம்ம இந்த உடம்பு மேல பற்று வச்சுக்கிட்டே தான் இருப்போம்.